நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது KL property, Kerala property. நம்ம சேலுக்கு கொண்டு வர எல்லா ப்ராப்பர்ட்டியுமே கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தை சார்ந்ததாங்க இருக்கும். இடுக்கி மாவட்டம் ரொம்ப பெரிய ஊருங்க. நம்ம கொண்டு வரதெல்லாம் தமிழ்நாடு பார்டரை ஒட்டி. தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் கம்பம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு சூப்பரான பள்ளத்தாக்கு, திராட்சை அதிகமாக விளையும், சுருளி அருவி இங்கே தான் இருக்குது. அப்புறம் பென்னிக்குயிக் முல்லைப்பெரியார் டேம் வந்து பார்த்திங்கன்னா பென்னிக்குயிக் மணிமண்டபம் இங்கே இருக்குது. நிறையா சொல்லலாங்க. ஒரு நல்ல சுற்றுலாத்தலம் தான் தேனி மாவட்டம். அதுக்கு மேலே இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான். மூணாராக இருக்கட்டும் சரி, தேக்கடியாக இருக்கட்டும் சரி, எல்லாமே இடுக்கி மாவட்டத்தை சார்ந்ததாக இருக்கும். நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி ஒரு பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 23 சென்ட் லேண்டு. அதில் 13 சென்ட் தான் டாக்குமெண்ட் இருக்குது. அந்த 13 சென்ட்டுக்குள்ளே 3 பெட்ரூம் உள்ள சீட்டு போட்ட வீடு, கரண்ட் வசதி இருக்குது, தண்ணிக்கு கிணறும் இருக்குது. ஒரு குளம் வேணாலும் நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஒரு குளமும் இருக்குன்னு வைங்களேன். அந்த 23 சென்டில் நீங்கள் முழுசாக 23 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த பட்டா நிலம் மட்டும் போதும் அப்படின்னா அந்த 13 சென்ட்டும் வீடும் கூட வாங்கிக்கலாம். ஆனால் என்ன, போகிற வழி வந்து கொஞ்சம் நடப்பு வழின்னு சொல்லுவாங்க. 3 அடி பாதை தான். வீடு வரைக்கும் என்ன பண்ண முடியாது, காரை போய் நிறுத்த முடியாது, ரோட்டில் எங்கேயாவது நிறுத்திட்டு தாங்க போகணும். ஆனாலும் ஏலக்காயிலேருந்து எல்லாமே தரமாக இருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. வழி அப்படின்றத ஓரம் கட்டிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ராப்பர் லொக்கேஷன் சேத்துக்குழின்னு சொல்லுவாங்க. தேனி மாவட்டம் கம்பம், அதுக்கப்புறம் கம்பமேட்டு கேரளாவோட செக் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேத்துக்குழி ஒரு 10 கிலோமீட்டர் தான். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 100 மீட்ரு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணலாம், தார் ரோடு, அங்கே போய் நம்ம என்ன பண்ணலாம், காரை நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 100 to 200 அடின்னு வைங்களேன், அந்த ரேஞ்சில் நீங்கள் நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு 3 அடி வழி தான். அதில் பைக்கும் போனாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு போயிடலான்னு வைங்க, கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். பட் இருந்தாலும் நடப்பு வழின்னு எடுத்துக்கோங்க. 3 அடி பாதை தான், அது பொது பாதை தான். அந்த பாதையில் இறங்கிட்டு போனால் ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 23 சென்ட் அளவில் இருக்குது. அதில் 10 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கைவச பூமின்னு சொல்லுவாங்க. மீதி 13 சென்ட் தான் வந்து டாக்குமெண்ட்டில் இருக்குது. அந்த 13 சென்டில் உங்களுக்கு வந்து வீடு இருக்குது. ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலையே நல்ல கிணறு இருக்குது. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடு வந்து அத்தியாவசியத்துக்கு, அதாவது வந்தால் தங்குறதுக்கு ஒரு செம்மையான ஒரு 3 பெட்ரூம் உள்ள வீடு. மொத்தத்தில் விவசாயம் பார்த்திங்கன்னா 23 சென்டில் வேறு லெவலில் ஏலக்காய் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த ப்ராப்பர்ட்டிக்கும் அவங்க எதிர்பார்ப்பு வந்து 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஆனாலும் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா நியாயமாக தரமாக முடிக்கலாங்க. இல்லை எனக்கு வந்து அந்த 13 சென்ட் போதும், 10 சென்ட் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கிறனால தான் விற்கிறாங்க. அந்த 10 மீதி இருக்குது, நீங்கள் 13 சென்ட்டை பட்டயத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த 10 சென்ட்டை வச்சுக்குவாங்க. அதுக்கு ஒரு நியாயமான ரேட்டை போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஏன்னா அவ்வளோ ப்ராப்பர்ட்டி இங்கே இருக்குங்க. உங்கள் பட்ஜெட் உங்கள் தேவைகளை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியாக பார்த்து முடிச்சு தரோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராப்பர்ட்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.